தமிழர்களின் பாரம்பரிய தைத்திருநாளில் மண்பானை பொங்கல் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இம்முறை அதிக மக்கள் மண்பானையின் மகத்துவத்தை உணர்ந்து அதனை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கல்வியங்காட்டில் நீண்டகாலமாக மட்பாண்ட தொழிலில் ஈடுபடும் தம்பதியினரின் கடையிலும் தொழிற்சாலையிலும் அதிகளவு வர்ணம் தீட்டப்பட்ட பொங்கல் பானைகளை மக்கள் கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது.
வணக்கம், என் பேர் ரவிக்குமார் ரத்னவள்ளி. என்ன தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் திரும்ப என்னோட பேரையும் சொல்லி என் தொழிலே நான் சொல்கிறேன். நான் சிறு கைத்தொழில், மட்பாண்ட கைத்தொழில் செஞ்சு வரேன். சுமார் 30 வருஷமாக செய்கிறேன். நான் அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். என்றாலும் நான் திருப்பி ஒருக்கா அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ தை பிறந்துட்டது. தைக்கு வந்து நாங்கள் வந்து தை மாதம் ஆரம்பித்தாலே நாங்கள் வந்து சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ண வேண்டிய ஒரு நாள். அதுக்காக மண்பாண்டம், அதாவது மண்ணில் பானைகள் செய்து வச்சுருக்கேன். பொங்கல் பானை செய்து வச்சுருக்கிறேன். அந்த பொங்கல் பானையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு ஒரு சைஸில், ஒவ்வொரு ஒரு விதத்தில், ஒவ்வொரு டிசைன்ஸ் எல்லாம் நான் செய்து வச்சுருக்கிறேன். போன முறையோட இந்த முறை நான் கொஞ்சம் கூடுதலாக டிசைன் போட்டுலாம் செய்து வச்சுருக்கிறேன். போன முறை எனக்கு உண்மையாகவே நல்ல ஒரு வியாபாரம் வெற்றியாக இருந்தது. அதே மாதிரி இந்த முறை போன முறை செய்ததை விட இந்த முறை நான் ஒரு 500 பானை கூட செய்திருக்கிறேன். ஏன்னு கேட்டால் எனக்கு இந்த முறை வெளிநாட்டு கோடஸுக்கும் வந்திருக்கிறபடியே நான் கூட செய்திருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வளமையாகவே என்ன ஒரே இடத்துல என்ன ஒரே தொழிற்சாலையில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டாவது தொழிற்சாலை நான் மெயின் ரோட்டோடய எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது தொழிற்சாலை அதை வந்து அதே ரோட்டில் ஆடியப்பொருளில் மெயின்லேயே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அதெல்லாமே உங்களால் தான் நான் அது முன்னுக்கு வந்தது. ஏன்னு கேட்டால் இந்த மண்பாண்டத்தை எடுத்து நீங்கள் சமைச்சு சாப்பிடணுமென்ற ஒரு ஊக்கத்தால் தான் நான் உண்மையிலே இந்த முன்னுக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் ஒரு பொருள் வாங்கினா அது எனக்கான இது சம்மந்தப்பட்டது ஒரு விஷயம். அப்போ நான் அதால் முன்னுக்கு வந்திருக்கேன். இப்போ அந்த முன்னுக்கு வந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு திரும்ப நான் சொல்லணும் கேட்டால், நீங்கள் இந்த முறை மண்பானையில் பொங்கேக்க உங்களுக்கு போன முறை மாதிரியே சுவையாக, அதாவது இப்போ 1 கிலோ பானையில் நீங்கள் பொங்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த மண்பானையில் வந்து 1 கிலோ அரிசிக்குரிய பானை வந்து என்னட்ட வந்து விற்கிறத வந்து 700 ரூபாய்க்கு விற்கிறேன். அதுக்கு வந்து அடுத்த சைஸ் வந்து 950 ரூபாய்க்கு விற்கிறேன். அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1200, 1300 அப்படியே படிப்படியாக ஒரு 200 200 கூடிக்கொண்டே போகும். நான் இந்த மட்பாண்டத்தை மட்டும் போடாமல் ஒரு சில பேர் வந்து என்னட்ட அக்கா ஒரு சில பொருட்கள் இருக்குது, அதையும் போட்டு நீங்கள் வியாபாரம் செய்வீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நான் அதுக்கு ஓமன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்களும் கைத்தொழில் செய்கிறபடியாக இந்த திருவலை, மற்றது திருகணை, தேங்காய் திருவி, சுலாக்குகள் அப்படின்னு சொல்லி நிறைய அகப்பையில் எல்லாம் மேலே நிறையா கொண்டு தந்திருக்கிறாங்க. நான் அந்த பொருட்கள்லாம் போட்டு விற்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் மட்டும் முன்னேறினா காணாது, மற்றவங்களும் அதை கொஞ்சம் என்னாலேயாவது கொஞ்சம் அவங்க கொஞ்சம் முன்னுக்கு வரட்டுமென்ற ஒரு காரணத்துக்காக நான் செய்கிறேன். மற்றபடி எனக்கு வந்து இதில் எந்த ஒரு லாபமும் நான் வச்சு வைக்கல, அது ஒரு பிரச்சனை. மற்ற இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் எங்களோட மக்கள், தமிழ் மக்கள் வந்து பாரம்பரியத்திலேயே கடைப்பிடிக்கிறவங்க. நாங்கள் வந்து பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறது கூட எங்களோட தமிழ் மக்கள். அப்படி கடைப்பிடிக்கிற நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் அந்த மண்பானையில் பொங்கி சூரியனுக்கு படைக்கணும். சூரியனுக்கு படைக்க அது மண்பானையில் நீங்கள் பொங்கி படைக்கிறது எவ்வளவோ நல்ல உழவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கான ஒரு விஷயமானதானே. அது மண்ணில் விளைஞ்சி வர நெல்லை வந்து நாங்கள் மண்பானையிலே பொங்கி கடவுளுக்கு படைச்சா அது எங்களுக்கு தான் நல்லது. நீங்கள் அதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். மண்பானையில் பொங்குங்க இந்த முறை.
போன முறை நீங்கள் எப்படி மண்பானையில் பொங்குனீங்களோ அதே மாதிரி பொங்கி அதே மாதிரி சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் ஏன் இது பரம்பரை பரம்பரையாக நீங்கள் செய்யணும் ஏன்னு கேட்டால், நான் நாலாவது தலைமுறை. இப்போ நான் நாலாவது தலைமுறையே நான் அந்த மண்ணில் தான் எல்லாமே செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது எங்கெங்கே விற்கிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க தானே. இப்போ உங்களுக்கு என்னட்ட வந்து எடுக்கக்கூடிய வசதி இல்லைன்னு சொன்னால் சங்கானை, மானிப்பாய், சண்டிலிப்பாய், உரும்பிராய் பக்கம்லாம் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதில் எல்லாமே எந்த பானைன்னு நான் சொல்ல மாட்டேன். என்கிட்ட எங்களுடைய பானை தனியாக தான் அங்கே விற்பினம்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இல்லை எங்களுடைய கொம்பெனியில் எங்களோட பானை தான் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வந்து களியங்காட்டால் வந்து ஆடியவா ரோட்டில் நான் மெயின் ரோட்டே போட்டுக்கேன், டிலக்ஸியா மண்பாண்டை கைத்தொழிலகம்னு சொல்லி நீங்கள் அங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான மண்பானை தேடி பார்த்து உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். உங்களோட மனதுக்கு திருப்தியாக நீங்கள் எடுக்கலாம். ஏன்னு கேட்டால் நாங்கள் அக்காட்டே போய் செய்கிற இடத்துல வேண்டி இருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் செய்யலாம். பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேயே எங்களுக்கு பாருங்கள், வெளிநாட்டிலே பொங்குறாங்க. இப்போ கனடாவுக்கே நான் இப்போ 500 பானை கொடுத்துருக்குறேன்னு போன மாதம், அதாவது 10ஆம் மாதம் நான் பொங்கல் பானை அனுப்பினேன். இப்போ அவங்க சேல்ஸுக்கு போட்டிருக்கிறாங்க. உண்மையில அது பெருமையாக இருக்குது எனக்கு. ஏன்னு கேட்டால் இந்த பானை வந்து உலகம் பூராவே பொங்குறாங்கன்னு சொல்லி நம்ம நாட்டில் இருக்க தமிழ் மக்களும் பொங்கத்தானே வேணும். அவங்களுக்கு நான் சொன்னால் தான் அதுவும் விளங்கும் உங்களுக்கு. அதால் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் பொங்குங்க. பொங்குற நீங்கள் மண்பானையில் வச்சு பொங்குங்க, நல்லது.